ஒட்டன்சத்திரம் அருகே மினி லாரி மோதியதில் மொபட்டில் வந்த விவசாயி சம்பவ இடத்திலேயே இறந்தார். கோயம்புத்தூரில் இருந்து ஒட்டன்சத்திரத்துக்கு பார்சல் ஏற்றி கொண்டு ஒரு மினி லாரி புறப்பட்டது. லாரியை தாராபுரத்தைச் சேர்ந்த சீனிவாசன், வயது முப்பத்தி எட்டு என்பவர் ஓட்டி வந்தார். மினி லாரி தாராபுரம் ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையில் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தங்கச்சி அம்மாவட்டி காந்தி காய்கனி மார்க்கெட்டை கடந்து வேகமாக வந்து கொண்டிருந்தது. அப்போது இடையக்கோட்டை அருகே உள்ள சின்ன மல்லையாபுரத்தைச் சேர்ந்த விவசாயி ஆறுமுகம், வயது அறுபத்தி நாலு என்பவர் காய்கனி மார்க்கெட்டுக்கு வந்துவிட்டு தனது மொபட்டில் சாலையை கடந்து கொண்டிருந்தார். அப்போது அதிவேகமாக வந்த பார்சல் மினி லாரி விவசாயி ஆறுமுகம் மீது மோதாமல் இருப்பதற்காக அதை ஓட்டி வந்த டிரைவர் சீனிவாசன் பிரேக் பிடிப்பதற்கு பதிலாக தவறுதலாக ஆக்சிலேட்டரை மிதித்தார். இதனால் முன்னால் மொபட்டில் சென்ற ஆறுமுகத்தின் மீது பயங்கரமாக மோதி முன்பக்க டயர் தனியாக கழண்டு சாலையோரம் உள்ள முருகேசன் என்பவருக்கு சொந்தமான கடையின் மீது மோதி நின்றது. இதில் சம்பவ இடத்திலேயே விவசாயி ஆறுமுகம் இறந்தார். அந்த கடையில் பூட்டப்பட்டிருந்ததால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. விபத்தை ஏற்படுத்திய மினி லாரியில் டீசல் டேங்க் உடைந்து டீசல் வெளியேறியது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு அம்புலிக்கை போலீசார் விரைந்து வந்து டீசலை வெளியேறாமல் அடைத்தும் விபத்தில் இறந்த விவசாயி ஆறுமுகத்தின் உடலை மீட்டு ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து அம்புலிக்கை போலீசார் வழக்கு பதிவு செய்து மினி லாரியை ஓட்டி வந்த டிரைவர் சீனிவாசனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.